பருப்பும் தக்காளியும் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா மத்தை போட்டு நைஸாக இந்த மாதிரி கடைஞ்சி நான் சொல்கிற மெத்தடில் இந்த குழம்ப செஞ்சிட்டிங்கன்னா இட்லி தோசை கொஞ்சம் கூடுதலாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த குழம்பு வைக்கிற அன்றைக்கி மாவு கொஞ்சம் முதல் நாளே கூடுதலாக ஆட்டி வச்சுக்கோங்க. அந்தளவுக்கு இந்த குழம்பு ருசியாக இருக்குங்க. நல்லா சுட சுட இந்த குழம்பு வந்து சர்வ் பண்ணுங்க. நல்லா சூடான மல்லிகைப்பூ இட்லி. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்த்துட்ருக்குறீங்க. இதுக்கு வந்து நான் ஹோட்டல் ஸ்டைலில் தேங்காய் சட்னியும் இந்த பருப்பு தக்காளி கடையிலும் பண்ணியிருக்கிறேங்க. பருப்பு தக்காளி கடையில் எல்லாருமே நார்மலாக பண்ணுவோம். நான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறேங்க. நல்லா இந்த குழம்பு வந்து தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. நல்லா இட்லி மேலே அள்ளி ஊற்றி சாப்பிடணும். நல்லா சூடாக இருக்கணுங்க. இட்லியும் சூடாக இருக்கணும், அதே டைமில் இந்த குழம்பு சூடாக இருக்கணும். தோசையாக இருந்தாலுமே கல்லிலிருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த ரெசிபிக்கு போயிடலாம். இன்றைக்கி அஞ்சு பழுத்த தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக மல்லித்தழை எல்லாமே குக்கரில் சேர்த்திக்கிறேங்க. மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். நல்லா பழுத்திருக்கணும் தக்காளி. அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அதையும் கட் பண்ணி வச்சு ஒன்றா சேர்த்திக்கலாங்க. இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்திக்கலாங்க. அதாவது குழம்பு மிளகாத்தூள். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு கைக்கு பாசிப்பருப்பும் துவரம்பருப்பு ரெண்டுமே வாஷ் பண்ணி எடுத்துருக்கேங்க. ரெண்டுமே ஒரு கை தான் இருக்கணும். ரொம்ப போட்டால் பருப்பு சாம்பார் மாதிரி ஆயிரும். இப்போ இதையும் நல்லா வாஷ் பண்ணி இதோட சேர்த்திக்கலாங்க. இதில் தாராளமாக ஒரு நாலு கிளாஸ் தண்ணி விட்டு விசில் போட்டு ஒரு ஆறு விசில் வந்து வரட்டுங்க. அந்த அளவுக்கு வேகணும். நல்லா வெந்ததுனா தான் நம்ம மத்து போட்டு இதை கடைஞ்சி அதுக்கப்புறமா அடுத்த ப்ராசஸ் பண்ணோம்னா இந்த குழம்பு வந்து அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துடணும். இந்த குழம்பு வெந்த வரைக்கும் தான் நம்மளுக்கு குழம்பு ருசி கொடுக்கும். இப்போ வெயிட்டை போட்டு இது ஒரு ஆறு விசில் வரட்டுங்க. இப்போ இதில் ஒரு மசாலாவுக்காக நான் வந்து தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறேங்க. இதை வந்து ஆட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப மையமும் இருக்கக்கூடாது, திப்பி திப்பியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் ஆட்டி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதிலேயே கொஞ்சம் தண்ணியும் விட்டு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேங்க. இப்போ அந்த தக்காளி வந்து அதுக்குள்ளே வெந்திருக்கும் பாருங்கள், வெந்துருச்சு. இதை வந்து நல்லா தண்ணியை வந்து வேற ஒரு பவுலில் ஊற்றிட்டு நல்லா நைஸாக கடையணும். நான் எப்பயுமே கடையிறதா இருந்தால் முதல்ல அதில் இருக்கிற தண்ணியை வந்து அப்படியே ஈத்து எடுத்துடணுங்க. அப்போ தான் நம்ம கடைஞ்சோம்னா கரெக்டாக வரும், ஒரே மாதிரி ஈவனாக வரும். அந்த தண்ணியோட கடைஞ்சாலாம் கடைய முடியாது. இப்போ ஸ்மாஷர் வச்சு பண்ணுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா மத்து போட்டு நிறைய பேருக்கு கடைஞ்சி கடைய தெரியாது. இதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு அந்த பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் அந்த தண்ணியவே ஊற்றிக்கலாம், எடுத்து வச்ச தண்ணியை. இப்போ தாளிப்புக்காக ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ இது இதுலேயும் அஞ்சு தக்காளி போட்டிருக்குது.
நல்லா தக்காளி மட்டும் இந்த குழம்புக்கு வந்து நல்லா பழுத்திருக்கணும். இப்போ இதில் கூட கலர் தெரியலங்க, அந்த அளவுக்கு ரெட்டிஷாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ எடுத்து வச்ச தண்ணி இதுலேயே விட்டாச்சு. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ தாளிப்புக்கு கடாயில் ஆயில் விட்டு கடுகும் கருவேப்பிலையும் சேர்த்திருக்கேன். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம், இதை வேகட்டும். ஏன்னா உப்பு காரம் நான் ஏற்கனவே சேர்த்திருக்கேன். அது பத்தாதவங்க அதை பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. ஏன்னா நான் பச்சை மிளகா, குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்திட்டேன். அதனால் இதை தனியாலாம் நான் எதுவும் போடலை. இப்போ இதில் ஒரு வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளியும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நாம் ஏற்கனவே கடைஞ்சி வச்ச அந்த தக்காளி கலவையை இதில் ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறமா ஆட்டி வச்ச அந்த தேங்காய் கலவையை இதில் ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டுட்டு அந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் தூவிக்கோங்க. சர்வ் பண்ணுறப்ப நீங்கள் அப்படியே சுட சுட எடுத்து சர்வ் பண்ணுங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இந்த பருப்பு தக்காளி கடையல் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. இது ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் பேஜை அப்படியே மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் தான் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சுருங்க. அப்படியே சூடாக சர்வ் பண்ணணும். நல்லா சுட சுட பருப்பு தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இதை. பாருங்கள், நல்லா சூடாக இப்படியே நம்ம பரிமாறணுங்க. ஏன்னா சுட சுட அது இந்த கிளைமேட்டுக்கு வந்து நம்ம சூடாக சாப்பிட்றது அவ்வளோ ருசி கொடுக்கும். இட்லியும் நல்லா இந்த குழம்பு ஆகிறப்பையும் இட்லியும் ஊற்றி வச்சுருங்க. அப்போ தான் கரெக்டாக ரெண்டுமே வேகும் ஒரே மாதிரி. இப்போ சட்னிக்காக பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கிறேங்க. கொஞ்சமாக மல்லித்தழை, அதுக்கப்புறமா வேர்க்கடலை எடுத்துருக்கிறேங்க. வேர்க்கடலை ரொம்ப கம்மியாக எடுக்கணும். ஒரு கால் மூ அரை மூடி தேங்காய் அப்படியே எடுத்துருக்குறேங்க. ஏன்னா தேங்காய் வந்து இதுக்கு ஜாஸ்தியாக இருக்கணும். இதுக்கு தகுந்த உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி இப்போ இதில் ஏற்கனவே தாளிப்பு கொடுத்துட்டேன். இப்போ இதை அப்படியே ஊற்றிக்கலாங்க. நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் அந்த அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. இந்த சட்னி அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ இதை தாளிப்பும் கொட்டியாச்சு. இப்போ இட்லி ஊற்றி வச்சுக்கிறேங்க. அந்த குழம்பு ஆகிறப்பயே நான் இட்லி ஊற்றிட்டேன். ஆனால் வீடியோ தான் இப்போ பேக்கில் போட்டிருக்கிறேங்க. நல்லா சுட சுட இந்த ஸ்பாஞ்சியான இட்லியோட நீங்கள் சாப்பிட்றப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி ஊற்றியாச்சு. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆச்சுங்க. வெந்தாச்சு பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இட்லி. இப்போ அப்படியே சூடாக எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். ஆனால் இந்த சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு இதுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த தக்காளி பருப்பு கடையில் மறக்காமல் நீங்கள் செஞ்சியும் பாருங்கள். டேஸ்டியான பருப்பு தக்காளி.